வணக்கம், நான் உங்க சாய் பாலாஜி, ஃபேஸ் ரீடர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர். தாம்பரத்துல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டா பதினெட்டு கிலோமீட்டரும், செங்கல்பட்டுல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டா பதிமூணு கிலோமீட்டரும், மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய சர்வீஸ் ரோட்ல தான் நம்ம ஷாப் இருக்கு. காலையில பத்து மணில இருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும், வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட நீங்க ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாத்தீங்கன்னாலும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். இது நார்மலான ஆன்மீக கடை கிடையாது. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் முறைப்படி குருமார்களின் ஆசையோட ஒவ்வொரு பொருளையும் முறையா பூஜித்து கிளென்ஸ் பண்ணி அதுக்குரிய மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து இந்த சிருஷ்டி ஒளியை தேடி வரவங்களோட ஃபேஸ் ரீடிங் பார்த்து அவங்களோட நியூமராலஜி பிரகாரம் அவங்களோட எண் கணிதம் மூலியமாக அவங்களோட பிரச்சனை என்னன்னு அறிஞ்சு அதோட ஆணி வேரோட நம்ம பிடுங்கி எடுக்கிறோம். ஸோ இந்த இடத்துல ஒரு பொருள் வாங்கினா கூட அவங்களுக்கு முழு மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா இங்க ரிப்பீட்டட் கஸ்டமர் தான், பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர். ஒரு கடையில போய் பொருள் வாங்கி அதுக்கு நம்ம மந்திர உச்சாடனங்களும் அதுக்கு நம்ம உருவேத்துறதும்ன்றது இப்ப இருக்கிற கலியுகத்துல ரொம்ப கஷ்டம். ஆனா குரு பரம்பரையில தத்த பரம்பரையில வரக்கூடிய எங்க குருமார்களின் ஆசையோட நிறைய விஷயங்களை நாங்க தொடர்ந்து நம்மளோட ஆலயத்துல வச்சு பூஜித்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் எக்கச்சக்க பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதுல ஒருத்தங்களா நீங்களும் மாறணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வாழ்க்கைக்கு பாதுகாப்பையும் நம்ம வாழ்க்கைக்கு வெற்றிகளை தேடி தரக்கூடிய இந்த ஆண்டு, இந்த குரோதி ஆண்டுல சனீஸ்வர பகவான் அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் காம்பினேஷன்ல வந்திருக்கு. கோபமும் குரோதமும், அதாவது குரோதம்னா ஒண்ணும் இல்லைங்க, காம குரோத மோக லோக மதாட்சரம் ஐந்து விதமான துர்குணங்கள்ல ஒண்ணுதான் குரோதம். குரோதம்னா கோபம்னு அர்த்தம். மனுஷனுக்கு கோபம் அதிகமாக அதிகமாக ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. முருகப்பெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞான அதாவது அந்த பழனியில வந்து இந்த பழம் கிடைக்கலன்றதுக்காக பழனிக்கு கோபமா போயிடுவாரு. அப்போ பழம் நீ, அதாவது எல்லாம் தெரிஞ்ச நீயே இப்படி சண்டை போடலாமா அப்படின்னு கேட்பாங்க. அதனாலதான் நமக்கு பழனின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் கிடைச்சது. அந்த கோபம், இறைவனோட கோபம் வந்து நமக்கு நன்மையை பயிர்க்குது. ஆனா மனிதனோட கோபம் வந்து நன்மையை பயக்கிறது இல்லை. எதனாலன்னா கோபம் வரும்பொழுது நம்ம என்ன செய்யறோன்றதை நம்ம மறந்துடுறோம். நம்மள கோபத்துல என்ன பண்றோம்னா வார்த்தைகளை விட்டுடுறோம். ஸோ கொட்டின வார்த்தையை மறுபடியும் எடுக்க முடியல. அப்போ அந்த கோபத்தை கண்ட்ரோல் செய்யக்கூடிய, வாழ்க்கையில வெற்றிகளை குவிக்கக்கூடிய, வாழ்க்கையில மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய வேல் வழிபாடு. வேல் உண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை. வேல் உண்டு வினை இல்லை அப்படின்னா என்ன? வேல் இருக்கிற இடத்துல வினைகள் வராது. செய்வினை தீவினை நமக்கு வரக்கூடிய எப்பேற்பட்ட வினைகளையும் அறுத்தெறியக்கூடிய சக்தி வேலுக்கு உண்டு. வேல் அப்படின்னும் பொழுது உலகத்திலேயே ஒரு அற்புதமான யூனிக்கான ஆயுதம் வந்து வேல்.
முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா சிவனின் அம்சம் கொண்ட சூரபத்மன் என்னும் அசுரனை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் இடத்துல கோர தவம் இருந்து, யாருன்னா முருகனே தவம் இருந்து தாயார் இடத்துல சக்தி வேலை வாங்குற சிங்கல் சிங்கார வேலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சக்தி வேல், அந்த வேல் யாரும் இல்லைங்க, சாட்சாத் காளி தேவி தான் வேலா மாறுறா. காளி அம்பாளை பார்த்து பயப்படாத ஆளே கிடையாது. அந்த காளி தான் வேலு. இந்த வேல் வந்து ஒரு அற்புதமான சக்தி கொண்டது. அதாவது என்ன சொல்றான்னா அம்பாள், எத்தனை முறை நீ எய்தாலும் திரும்பி உனது கையில் வந்து அமர்வேன் அப்படின்னு சொல்றா. நமக்கு வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ எப்பே நிறைய எதிரிகளை சம்பாதிக்கிறோம், துரோகிகளை சம்பாதிக்கிறோம். நம்மளோட வாழ்க்கையை நம்மளை வாழ விட மாட்டாங்க. நம்மள நம்ம ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அந்த வழியில நம்ம முன்னேறிக்கிட்டு போறோம். அந்த வழியில முட்டுக்கட்டையை யாரோ ஒருத்தர் வந்து நிக்கிறாங்க. எதனால? நம்ம வளர்ச்சி அவனை பாதிக்குது. நம்மளோட வாழ்க்கையில அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொறாமை ஏற்படுது. அது சொந்தக்காரனா இருக்கலாம், நண்பனா இருக்கலாம், நமக்கு வந்து பிசினஸ் போட்டி ஆளா இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி எதிரிகளை நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வழியில இருந்து ஒதுக்கணும் அப்படின்னம்னா இறைவனோட அனுகிரகம் வேணும். இப்போ காளியை டைரக்டா பூஜை பண்றதுக்கும் வேல் வடிவில அந்த முருகப்பெருமானோட அனுகிரகத்தோட காளியை பூஜை பண்றதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேல் உண்டு வினை இல்லைன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இந்த வினைகளை அறுத்தெறியக்கூடிய பவர் வந்து இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா வேல்ல, பிராஸ்ல, காப்பர்ல, இப்ப நம்ம கிட்ட இருக்கிறது வந்து கருங்காலி வேல். கருங்காலின்னும் போது நிறைய நெகட்டிவிட்டி தான் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, பாசிட்டிவோட நெகட்டிவ் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா சிருஷ்டி ஒளியில pure original first quality கருங்காலி ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணி தான் கொடுக்குறோம். இந்த பூஜை பண்ண இந்த கருங்காலிக்கு கிளென்சிங் ஆயில் இருக்கு. இறை அருள் பெற அப்படின்ற ஒரு ஆயிலை வந்து நாங்க கொடுக்குறோம். இது கூட சஜஸ்ட் பண்ண நீங்க கேட்டு அது வாங்கணும். எதனாலனா எந்த கருங்காலி ப்ராடக்ட் வாங்கினாலும் சிருஷ்டி ஒளியில இறை அருள் பெற அப்படின்ற அந்த மூலிகை ஆயிலை வாங்கி முப்பது நாளைக்கு ஒரு முறை அந்த பஞ்சுல நினைச்சு அதுல அப்ளை பண்ணா போதுமானது. ஸோ இந்த வேல் வழிபாடு உங்களுக்கு வெற்றிகளை குவித்து தரும். எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வேலை வந்து நீங்க வீட்லயோ இல்லைன்னா உங்களோட அலுவ அலுவலகத்திலேயோ இல்லைன்னா ஆஃபீஸு, அதுக்கப்புறம் ஷாப், எதுல வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். இல்லை நீங்க கல்லா பொட்டி வச்சிருக்கீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு பேக் இருக்கு, எதுல வேணாலும் இந்த வேலை நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட வச்சுக்கலாம். ஸோ இப்படி வைக்கும் பொழுது அந்த காளி தேவி உங்களை வந்து பாத்தீங்கன்னா நிழலாக பின்தொடர்வா. முருகப்பெருமான் உங்களை கண் இமை காப்பது போல காத்து தருவார். இதுல வந்து பாத்தீங்கன்னா சயின்டிபிக் ரீதியாவே முருகன் வந்து ஆதி நம்மளோட இதுலதான் வராரு அப்படின்றது வருது. அதாவது முருகன் வந்து நம்மளோட முப்பாட்டனார் தான், நம்மளோட வழியில வந்தவர் தான். ஸோ அப்பேற்பட்ட முருகா அப்படின்னு நம்ம கூப்பிட்டோம்னா கலியுகத்துல உடனுக்குடனே தீர்வு தரக்கூடிய குருசுவாமி. அதாவது ஏன் குருசாமி நான் சொல்றேன்னா, தந்தைக்கே உபதேசம் செய்த ஒரு குழந்தை பிரம்மதேவனை சிறையில அடைச்சி படைக்கும் தொழில பண்ணவர். அதனால சஷ்டி திதியில யார் ஒருத்தர் விரதம் இருக்கிறாங்களோ குழந்தை பாக்கியம் கிடைக்குது. எதனாலனா பிரம்மனை சிறையில அடைச்சி அந்த பிரம்ம தொழில பண்ண முருகன் மட்டும்தான், வேற எந்த கடவுளும் பண்ணல. ஓம் என்னும் பிரணவத்தை பார்வதி தேவியின் கருவில் இருந்து முருகப்பெருமான் கேட்டு சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில உதித்ததுனால அந்த தந்தைக்கே உபதேசம் பண்ணி ஐந்து முகனிலிருந்து ஆறு முகனாக தோன்றி ஆறு என்று சொல்லக்கூடிய சுகபோக சுக்கிரனின் அனுகிரகத்தை தரக்கூடிய அந்த முருகப்பெருமான் இந்த வேலின் வடிவில பல வெற்றிகளை குவிக்கக்கூடியவர். ஸோ இந்த வேல் வந்து பாத்தீங்கன்னா வேல் வேல் வெற்றி வேல், வெற்றிகளை குவிக்கணும்னா வேல் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. செவ்வாய்க்கிழமையில இந்த அந்த இறையருள் பெறன்ற ஆயில தேய்ச்சி நீங்க ஊதுபத்தி காட்டி முருகனை மனசார அந்த செவ்வாய் ஓரையில வழிபாடு பண்ணீங்கன்னு சொன்னோம்னா நல்ல மாற்றம் இருக்கும். நமக்கு ஸ்டாண்டு மாதிரி வச்சதும் இருக்கு. ஸோ சின்ன சைஸ்லேருந்து, அதாவது த்ரீ இன்ச்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ச் வரையும் இருக்குது. அதே மாதிரி வேல் வந்து வித்தவுட் ஸ்டாண்டும் நம்ம கிட்ட இருக்கு. இந்த கருங்காலியை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பியூர் ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கருங்காலி நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே கொடுத்துட்டு இருக்கோம். அதனால இந்த கருங்காலி ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முறையாக பூஜை பண்ண நமக்கு கோவில் இருக்கிறதுனால மூலிகை ஆயில்ல வச்சு இந்த வேலுக்குரிய வேல் மந்திரத்தை சொன்னதுதான். ஸோ நம்பிக்கையோட வாங்கலாம். ஸோ மற்ற இடத்துல நம்ம வாங்கி தான் பூஜை பண்ணோம். நான் சொல்றேன் இல்லைங்களா, அதுக்கு இறை அருள் பெறணும் ஒரு ஆயில் இருக்குன்னு நான் சொல்றேன் பாருங்க. அந்த ஆயில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர். ஸோ இதுல வந்து சார் நீங்க இந்த வேலை பத்தி நீங்க போட்டே ஆகணும்னு கேட்டதுனால தான் இந்த பதிவு மறுபடியும் போடுறேன். ஸோ இந்த வேல் வழிபாடை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில மறைமுக எதிரியோ நேர்முக எதிரியோ அவங்கள வந்து உங்களோட வழியில அந்த முன்னேற்ற வழியில இருந்து ஒதுக்குங்க. முருகனோட அனுகிரகத்தை பரிபூர்ணமா பெறுங்க. காளிதேவி அனுகிரகத்தை பரிபூர்ணமா பெறுங்க. குரு ஆசியை பெறுங்க. ஏன்னா முருகன் குருவாக நின்று வழிகாட்டுவான், அதுதான் சத்தியமாக உண்மை. உங்க வழியில வரக்கூடிய அந்த துயர்களை வேலின் மூலியமாக களைந்தெடுப்பான், இதுவும் சத்தியமான உண்மை. ஸோ இந்த வேலை கொண்டு துணையோடு நீங்க உங்க வாழ்க்கையில வெற்றியில குவிச்சு உங்க வாழ்க்கையிலும் பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெறதுக்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமான வென்ற வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அது மட்டும் கிடையாது, கருங்காலி ப்ராடக்ட்ல நம்ம சிருஷ்டி ஒளியில ஆஃபர்ஸ் உண்டு. ஸோ அது என்ன ஆஃபர்ஸ் அப்படின்றத நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வேணுன்றவங்க உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.